Hello மக்களே, welcome to my channel. இந்த வாரம் இந்த ஒரு படத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அப்படி ஒரு தரமான படம் வந்திருக்கு. இது வந்து நார்மலான படம் தான், ஒரு பேய் படம், ஹாரர் சப்ஜெக்ட் படம். இது malayalam த்தில் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக சக்கப்போட போட்ட படம் தான். இது தமிழ்லையும் ஜியோ ஹாட்ஸ்டாரில் OTTலேருந்து அவைலபிளாக இருக்குது தமிழில். அது வேறு எந்த படமும் இல்லை. DIES IRAE, அந்த பேரே வித்தியாசமான படம். இந்த படமும் கொஞ்சம் வித்தியாசமான படம் தான். சூப்பராக பயங்கரமாக ட்விஸ்டெல்லாம் இருக்குது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா. சரி, இந்த படத்தில் யார் ஹீரோ பார்த்தீங்கன்னா பிரணவ் நடிச்சிருக்காரு. அவர் வேறு யாரும் இல்லை, இருதயம் படத்தில் பார்த்துருப்பேன். இருதயம் படம் பார்த்தவங்களுக்கு அவர் யாரும் தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தில் எப்படி இருந்தாரோ அப்படியே டோட்டலாக அவரோட லுக் அப்பியரன்ஸ் பயங்கரமாக சேஞ்ச் ஆகிருக்கு இந்த படத்தில். அதே சமயத்தில் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பயங்கரமாகவே கொடுத்துருக்காரு. சரி, இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம்னா, பிரணவ் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர். அவருக்குன்னு ஒரு சொகுசான பங்களாவே இருக்குது. அவங்க அப்பாவும் பயங்கரமான பிஸ்னஸ் மேன், இவரும் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அந்த பங்களாவை பார்த்தீங்கன்னா இவர் நினச்சா வந்து பாட்டி வச்சு பயங்கரமாக கொண்டாட ஒரு நாள் வந்து ஒரு நியூஸ் கிடைக்கிறது என்னென்னா, அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. அந்த விசாரிக்க துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த பொண்ணோட ரூமில் இருக்கிற ஒரு சின்ன ஹேர் கிளிப்பை எடுத்துகிட்டு வந்துடுறாரு அவரோட நினைவாக. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பரநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில அமானுஷ விஷயங்கள் வந்து அந்த வீட்டில் நடக்க ஆரம்பிக்குது. இவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, இதெல்லாம் அந்த பொண்ணால் தான் நடக்குது, அவங்களால தான், அந்த பொண்ணு தான் நம்மளை இப்படி டார்ச்சர் பண்ணுது சொல்லிட்டு ஒருத்தரை மீட் பண்ண போகிறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, துக்கம் விசாரிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டோட பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பார்ப்பார். அவர் தான் சொல்லுவார், கொஞ்சம் காரியம் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா இருக்குன்னு. அதுக்கப்புறம் எதுவும் நடக்காம பார்த்தீங்கன்னா காரியம் முடிஞ்சு 16வது நாளுக்கு அப்புறமா அந்த வீட்டில் சில அமானுஷம் விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இவருக்கு எதுவும் புரியாது. அப்புறம் பயங்கரமான ஒரு படத்தில் ட்விஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை அவங்க தேடி போகிறாங்க. அதுக்கான விடை கிடச்சிதா, அந்த பொண்ணு எப்படி இறந்தாங்க, அதுக்கான பல கேள்விகளுக்கு விடை கிடச்சிதா சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டோட கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருப்பாங்க. இந்த படத்தை நிறையாவே ஸ்கேரி கூஸ் பம்ப்ஸ் சீன்லாம் இருக்குது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே, சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் சொல்லவே தேவையில்லை, சூப்பராகவே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தாங்க. இப்பயே அவ்வளோ காமிக்க மாட்டாங்க, சும்மா மேக்கப்லாம் போட்டு ஒரே ஒரு சீனாக தான் காமிப்பாங்க. அதுவும் அந்த அளவுக்குலாம் தெரியாது. பேயே காமிக்காமல் வெறும் மியூசிக் வச்சு அழகாகவே பயன்படுத்தியிருப்பாங்க. நல்லாயிருக்கும், போய் பாருங்கள். தயவு செஞ்சு இந்த படத்தை இந்த வாரம் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இந்த படத்தை நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் மக்களே. பாய் பாய். இந்த மாதிரி அடுத்த படத்தில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.